Hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நோம்பு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். ரம்ஜானால ஸ்பெஷல் நோம்பு கஞ்சி தான். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் இஃப்தாருக்கு வந்து நோம்பு கஞ்சி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். வெஜ்ஜில் தான் பண்ணியிருக்கேன். இன்னொரு நாள் நான்வெஜ் எடுத்து போடுறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி, ஒரு டம்ளர் பச்சை அரிசி, முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். வெந்தயம் கொஞ்சமாக போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கேரட், 2-3 பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு வந்து கண்டிப்பாக வந்து துருவி தான் எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போடல, துருவி எடுத்துக்கிட்டு அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். துருவி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2-3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2-3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று, சின்னதாக ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், பட் என்கிட்ட இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க இஞ்சியும் பூண்டும் வந்து, பூண்டு நிறைய சேர்த்துக்கணும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு துருவினது நல்லா போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த ஸ்மெல்லு வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வதக்கும் போது அந்த லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது வந்து சரியாயிடும். இது வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் சின்ன தக்காளி ஒன்று அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, நீங்கள் வெஜிடபிள்ஸ் என்னென்ன வேணுமோ அது கூட போட்டுக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி வந்து கேரட் மட்டும்தான் போட்டிருக்கேன். அது கலரு அந்த அங்கங்கே அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கப்போ அது கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கவே, அதுக்காக நான் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் வந்து சன்னால கூட பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கேரட் மட்டும் வச்சு பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும், அதுவும் நல்லா இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி அதே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசி, பருப்பு, வெந்தயம் அதை ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருப்போம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, நம்ம வந்து பச்சரிசி அரிசின்றதுனால கொஞ்சம் நம்ம கஞ்சி பதத்தில் தானே வைக்க போகிறோம், தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டம்ளருக்கு, ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்புக்கு ஒரு 4 டம்ளர் நான் ஊற்றிருக்கேன் தண்ணி. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு நான் ஒரு 2 விசிலுக்கு வச்சுட்டேன். 2 விசிலுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து இது மாதிரி வந்து பொங்கல் ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே அடி பிடிக்குதான்னு பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடி பிடிக்குதான்னு பார்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தேங்காவையும் கசகசாவையும் அரைச்சி அதில் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். அவ்வளோதான். அந்த பாலை அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கிளறிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பாத்திரம் பத்தாமல் இருக்கும். பாத்திரம் இப்போ சப்போஸ் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு பாத்திரம் பத்தலை, ஸோ நான் வந்து பெரிய பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணி நான் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கேன். இது வந்து என்னென்னா நம்ம கிளற கிளற வந்து கட்டி ஆகிட்டே இருக்கும். நல்லா வந்து தண்ணி நிறையா ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமும் திரும்பி வந்து நான் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி ஆட் பண்ணும்போது உப்பு பற்றாம கூட போகும் இல்லையா? அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டேன். நல்லா அது கொதிஞ்சு வரணும். நல்லா கொதிஞ்சு ஒரு 5 to 10 minutes கொதியணும். அந்த பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா? தேங்காய் பால் கசகசாவோட பச்சை வாசனை போகணும் இல்லையா? நல்லா 5 to 10 minutes நல்லா கொதிஞ்சு வரணும். இப்போ நான் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த புதினா மல்லி அந்த கேரட் இருக்குங்களா, அந்த கேரட்லாம் சேர்ந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் நான் வந்து கேரட் சேர்த்தேன். ஸோ அவ்வளோதான் வந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. மேலே புதினா கொத்தமல்லி தூவி நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட இன்றைக்கி இஃப்தார் ஃபுட்டு. Thank you.